ஹேர் ஆயிலுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 15-18 வகையான மூலிகைகள் ஆட் பண்ணுறோம். ஸோ இந்த கையாந்தரை அப்படின்றது வந்து முடியை வந்து நல்லா அடர்த்தியாக்கும்.
ஓகே. ம்.
அடர்த்தியாக்குறது மட்டும் இல்லாமல் கருமையாகவும் ஆக்கும்.
ஓகே.
கோரக்கிழங்குன்றது வந்து நம்மளுடைய ஸ்கின் அலர்ஜிக்கு வந்து இது ரொம்ப நல்லது.
ஓகே.
ஸ்கின் அலர்ஜி வராது, வேர்வை துர்நாற்றத்தினால வர பிரச்சனைகள் வராது.
ம்.
ஹேர் ஆயிலை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக எடுத்து அந்தந்த அன்னைக்கு எடுத்து தான் ஹேர் ஆயிலே நாங்கள் பண்ணுவோம். இல்லை போயிட்டு கருப்பாகிறது எல்லாத்தையுமே வந்து இந்த நம்மளுடைய குளியல் பொடி போடுறதுனால நல்ல ரிசல்ட் கிடைக்குது. ஹேர் ஆயிலே நாங்கள் பண்ணுவோம்.
ஹாய் கைஸ், welcome back. நான் உங்கள் Multi Siva. மணிக்கு பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம். இங்கே என்ன பண்ணிக்கிறோம் பார்த்தீங்கன்னா LSR hair oil அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இயற்கையான முறையில் உங்களுக்கு hair oil வந்து தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் குளியல் பொடி, சீயக்காய் பொடி, இந்த மாதிரி நிறைய நேச்சுரலான பொடிகள் வந்து தயார் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம அதை பற்றி தான் பார்க்கலாம் வந்திருக்கோம். ஸோ இங்கே நம்ம நிறைய hair oil வந்து கேள்விப்பட்டிருப்போம். அதெல்லாமே வந்து நம்ம கண் முன்னாடியே வந்து தயார் பண்ணுறாங்களா தெரியாது. ஸோ இங்கே வந்து இயற்கையான முறையில் நிறைய மூலிகைகளை பயன்படுத்தி, இங்கேயே விளையக்கூடிய மூலிகைகளை பயன்படுத்தி இவங்க தயார் பண்ணுறாங்க. அது எப்படி பண்ணுறாங்கன்னு நம்ம அவங்ககிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணா ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹாய் மேம், உங்கள் நேம், உங்கள் கம்பெனி நேம் சொல்லுங்கள் மேம்.
ஹாய், வணக்கம். என்னோட பேர் சங்கீதா. எங்களோட கம்பெனி பேர் வந்து LSR products.
Okay
so பேசிக்காக வந்து நாங்கள் ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் வந்து கிராமத்துலேருந்து பண்ணுறோம். எங்களுடைய இடம் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் திருவாரூர்லேருந்து கொஞ்சம் டீப் இன்டீரியரில் திருக்கோலைன்ற ஒரு தாலுக்காவில் இருக்கிற பாங்கல்ன்ற ஒரு கிராமத்தில் இருக்குது.
ஓகே
கிராமத்துலேருந்து பெண்கள் கொஞ்சம் நாங்கள் யங்ஸ்டர்ஸாக சேர்ந்து இருக்கிற ஒரு குரூப்பை வச்சு நாங்கள் இந்த விஷயத்தை பண்ணிகிட்ருக்கோம். பொதுவாகவே வந்து இப்போ இருக்கிற விஷயங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஆஃப்டர் கோவிட் அப்படின்னா வந்து இயற்கை சார்ந்த பொருட்களை வந்து உட்கொள்றதுக்கும் சரி, இல்லை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் சரி, நிறையா வந்து அதை யூஸ் பண்ணுறதுக்கான இதுக்குள்ளே போயிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு அதோடைய தேடலும் வந்துருச்சு, அதோடைய பற்றின அவேர்னஸும் தெரிஞ்சிருச்சு. ஸோ அதனால நாங்கள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா குளியல் பொடி, அதுக்கப்புறமா hair oil, இது ரெண்டுமே வந்து நாங்கள் இங்கே இருக்கிற மூலிகைகளை வச்சு அதை தயாரிச்சுட்டு இருக்கோம். நல்லபடியாக போயிட்டுருக்கு. இதனால வந்து எங்களுடைய ஹேர் ஆயிலை பொறுத்த வரைக்கும் வெளியிலேருந்து மார்க்கெட்டில் கிடைக்கிற பொருட்களை ஆட் பண்ணி ஒரு hair oil செய்யாமல் நாங்களே விளையிறத வச்சு நாங்கள் ஒரு hair oil செய்கிறோம். அதே மாதிரி நாங்கள் விளையிற வைக்கிறதையே நாங்கள் காய வச்சு அதுக்கு வச்சு குளியல் பொடியும் சீயக்காய் பொடியும் செய்கிறோம். இது எல்லாமே முழுக்க முழுக்க இங்கே விளையிறது, கிராமங்களில் விளையிறத வச்சு செய்யறதுனால எங்களோடது யூனிக் மட்டும் இல்லை, ரிசல்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ ஹேர் ஆயிலை பொறுத்த வரைக்கும் சாதாரணமாக எல்லாருக்கும் வந்து செம்பருத்தி இதெல்லாம் ஆட் பண்ணால் தெரியும் அப்படின்றது ஒரு நார்மலான ஒரு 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 டாபிக்.
okay
ஹேருக்கு வந்து செம்பருத்தி நல்லதுன்னு. பட் நாங்கள் என்னெல்லாம் ஆட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் யூனிக்கான விஷயங்கள் இங்கே கிடைக்கிற விஷயங்கள்னு பார்த்தா கையாந்தரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இந்த கையாந்தரை அப்படின்றது வந்து முடியை வந்து நல்லா அடர்த்தியாக்கும்.
okay. ம்.
அடர்த்தியாக்குறது மட்டும் இல்லாமல் கருமையாகவும் ஆக்கும்.
ஓகே.
கீரை எல்லாமே வந்து இந்த ஊரில் விளையிறது.
ஓகே.
இது எல்லாத்தையுமே வந்து நாங்கள் காய வச்சு வச்சுருக்கோம். அதே மாதிரி கரிசலாங்கண்ணி, இது வந்து கரிசலாங்கண்ணியை ட்ரை பண்ணி வச்சுருக்கோம். ரோஜா எதழ், ரோஜா பூ எல்லாமே வந்து இங்கே இருக்கிற ரோஜா பூக்கள் எல்லாத்தையுமே வர வச்சு இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ரோஜா பூவை காய வச்சு வச்சுருக்கோம். அண்ட் நொச்சி, நொச்சியில வந்து 3 இலை 5 இலைன்னு 2 விதமான நொச்சி இருக்கு.
ஓகே.
ஸோ அந்த 2 விதமான நொச்சியுமே நம்ம தனித்தனியாக காய வச்சிருக்கோம்.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து சில பேர் நொச்சி இலைன்னா ஒரு ஏதோ ஒரு நொச்சி இலை அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா?
ஓகே.
ஸோ இங்கே கிராமத்தில் நம்ம யூனிக்காக இருக்கிறதுக்கு இதெல்லாமே ஒரு ப்ரூஃப். நொச்சி இலை, அதே மாதிரி குப்பைமேனி எல்லாம் வந்து மார்க்கெட்ல பொடியாக கிடைக்கும்.
ம்.
பட் நாங்கள் முழுக்க முழுக்க குப்பைமேனியை எடுத்து காய வச்சு குப்பைமேனியை வந்து இந்த மாதிரி வச்சிருக்கோம்.
ஓகே.
எங்களுக்கு எப்போ வந்து குளியல் பொடியோ இல்லை எப்போ வந்து சீயக்காய் பொடியோ இல்லை எப்போ hair ஆயிலுக்கு வேணுமோ அப்போ நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம் பொடியாக. இதை வந்து பச்சையாக இருக்கும்போதே நாங்கள் hair oil பண்ணிடுவோம்.
ம். ஓகே.
இப்போ அடுத்த செட் ஆஃப் hair oil பண்ணும்போது இதை பச்சையாகவே நாங்கள் கீழேருந்து பறித்து நம்ம அதை பண்ணிக்கலாம்.
ம். ஓகே.
செம்பருத்தி இலை எல்லாமே வந்து இங்கே இருக்கிற செம்பருத்தி இலை தான்.
ஓகே.
ஸோ கீழே வந்து நம்மளோட இடத்துல இருந்து விளையிற செம்பருத்தி இலை தான்.
ம்.
அதே மாதிரி கருவேப்பிலை.
ஓகே.
இது கிராமமாக இருக்கிறதுனால இதெல்லாம் ஈஸியாக நாங்கள் எங்களால் வந்து விளைய வச்சு எடுக்க முடியுது. இப்போ இலை.
ஓகே.
அதே மாதிரி கோரக்கிழங்கு.
ம்.
கோரக்கிழங்கு அப்படின்றது வந்து இங்கே இருக்கிற கோரையிலேருந்து எடுக்கிறதுனால வர கிழங்கு.
ஓகே. ஸோ இதனால் என்ன ஆகும் மேடம்?
கோரக்கிழங்குன்றது வந்து நம்மளுடைய ஸ்கின் அலர்ஜிக்கு வந்து இது ரொம்ப நல்லது.
ஓகே.
ஸ்கின் அலர்ஜி வராது, வேர்வை துர்நாற்றத்தினால வர பிரச்சனைகள் வராது. இந்த கோரக்கிழங்கு யூஸ் பண்ணுறதுனால நம்ம ரேஷஸ் வராது.
ம். ஓகே.
அதுவும் வெயில் காலத்தில் இப்போ எவ்வளோ பேருக்கு வந்து நிறைய ரேஷஸ், வேர்க்குருவெல்லாம் இருக்குது. இதனால வந்து ரேஷஸ் வராது. குழந்தைங்களுக்கு இந்த நம்மளோட குளியல் பொடி வச்சு குளிக்க வைக்கலாம்.
ம்.
அதனால வந்து எந்த விதமான ஸ்கின் டிசீஸ் வந்து வராது.
ஓகே. இது என்ன மேம் வித்தியாசமாக இருக்குது?
இது வந்து பூந்தி கொட்டை.
ஓகே.
இது வந்து சாதாரணமாக அந்த ஷாம்புவோட நரிஷ்மெண்ட், அதாவது ஷாம்புவோட கொலகொலப்பு தன்மை வர்றதுக்காக இந்த பூந்தி கொட்டையை வந்து நம்ம சீயக்காக்கு யூஸ் பண்ணுறோம்.
ஓகே.
ஸோ இந்த பூந்தி கொட்டைங்கள் வந்து வேற ஒரு இடத்துல இருந்து நம்ம வாங்குறது, சோர்ஸ் பண்ணுறது.
ம்.
மற்றது இதெல்லாமே வந்து நம்ம இடத்துல இருந்து எடுக்கிறது தான்.
Okay okay ma'am. ம்.
பச்சை பயிறு எல்லாமே வந்து நம்மளோட இடத்துல இருந்து எடுக்கிறது தான்.
ஓகே. வந்து நிறைய மூலிகைகள் வச்சுருக்கீங்க. மொத்தம் எத்தனை வகையான மூலிகைகள் இதில் வந்து ஆட் பண்ணுறீங்க?
நம்ம ஹேர் ஆயிலுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 15-18 வகையான மூலிகைகள் ஆட் பண்ணுறோம்.
ம்.
கத்தாழை, ரோஜா, செம்பருத்தி, சிவப்பு செம்பருத்தி பூ, அதுக்கப்புறமா வேப்ப இலை, கருவேப்பிலை, நெல்லிக்காய், அந்த மாதிரி எல்லா விதமான விஷயங்களும் வந்து நம்ம ஹேர் ஆயிலுக்கு ஆட் பண்ணுறோம். அதே மாதிரி குளியல் பொடிக்கும் 3 விதமான குளியல் பொடி வச்சுருக்கோம். ஸோ கஸ்தூரி மஞ்சள் சேர்த்த குளியல் பொடி வச்சுருக்கோம், கஸ்தூரி மஞ்சள் சேர்க்காத குளியல் பொடியும் வச்சுருக்கோம், ஆண்களுக்கான குளியல் பொடி வச்சுருக்கோம். ஸோ அந்த குளியல் பொடியில் வந்து ஒயிட் டர்மரிக் அப்படின்ற பூலாங்கிழங்கு ஆட் பண்ணுறோம். அதே மாதிரி கார்போக அரிசின்ற ஸ்கின் டேனுக்கு வந்து அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ ஸ்கின்னை வந்து நம்ம வெயிலில் போயிட்டு கருப்பாகிறது எல்லாத்தையுமே வந்து இந்த நம்மளுடைய குளியல் பொடி போடுறதுனால நல்ல ரிசல்ட் கிடைக்குது. அந்த ரிசல்ட் ஓரியன்டாக பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க. ஸோ ஏன்னா நம்ம விற்கிற பொருளில் இருக்கிற தரத்தை பொறுத்து தான் நம்மளுடைய ரிசல்ட், நம்மளோட ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் இருப்பாங்க. ஸோ எங்களுடைய தரத்தை பொறுத்து தான் எங்களுடைய ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ்.
ஓகே மேம், நம்ம இப்போ என்னென்ன வகையான மூலிகைகள் வந்து ஆட் பண்ணுறீங்கன்னு இப்போ எல்லாமே காட்டிட்டீங்க. ஸோ இதில் முக்கியமாக நமக்கு தேவைப்படுறது வந்து ரிசல்ட்டு. நீங்கள் எந்த அளவுக்கு இதில் ரிசல்ட் வந்து காட்டியிருக்கீங்க?
ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து குளியல் ஹேர் ஆயிலுக்கெல்லாமே நல்ல ரிசல்ட்டே இருக்குது. இதுக்கே வந்து எனக்கு தெரிஞ்சவங்களே வந்து என்னுடைய முடி இன்னைக்கு வளர்ந்ததை பார்க்கறது, ஏன்னா நானே எனக்கு பெரிய ரிசல்ட். ஸோ எனக்கு ரொம்ப சின்ன முடி தான், எல்லாருக்கும் நிறைய எங்களுக்கு தெரிஞ்ச சுத்து வட்டாரத்தில் தெரியும்.
ம்
ஸோ இன்னைக்கு எனக்கு வந்து இவ்வளோ பெரிய முடி இருக்குன்னா அதுக்கு காரணம் என்னுடைய hair oil தான். ஸோ அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து இங்கே ஹேர் ஆயிலாக இருக்கட்டும், இல்லை குளியல் பொடியாக இருக்கட்டும், குளியல் பொடி வந்து இந்த டேன் ரிமூவல், இந்த வெயில் காலத்தில் வர கருமையை நீக்கிறதுல இருந்து இந்த வேர்வையினால வர ஸ்மெல்லு போகிறதுலேருந்து எல்லாத்துக்குமே நம்மளோட குளியல் பொடி ரொம்ப நல்லா இருக்கு. சீயக்காய் பொடி இயற்கையாகவே இருக்கிறதுனால அதில் வந்து பெரிய கொலகொலப்பு தன்மையை நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா இங்கே இருக்கிற மூலிகைகளை சேர்ந்து செய்யறதுனால அது இயற்கை வழியான ஒரு சீயக்காய் பொடியாக இருக்கும். ஆனால் நீங்கள் தேய்ச்சி குளிக்கிறதுனால உங்களுக்கு கம்ப்ளீட்டாக டேண்ட்ரஃப் பொடுகு தொல்லை இருக்காது, முடி கொட்டுறது நிற்கும், முடி கண்டிப்பாக வந்து உங்களுக்கு புது முடி வளர்றதுக்கான நிறைய இது இருக்குது. நல்ல ஒரு ஹேர் க்ரோத் நீங்கள் பார்க்கலாம்.
ஓகே.
ஸோ இந்த ரிசல்ட் வந்து எங்களோட இதுலேருந்து கண்டிப்பாக கிடைக்கும்.
இந்த hair oil வந்து எப்படி மேம் யூஸ் பண்ணணும்?
ஹேர் ஆயிலை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த எங்களோட ஹேர் ஆயிலை நீங்கள் நார்மலாகவே தலைக்கு தேங்காய் எண்ணெய் தேய்க்கிற மாதிரி யூஸ் பண்ணலாம். இப்போ டெய்லி தேங்காய் எண்ணெய் தடவுறவங்களா இருந்தால் இதை நார்மலாக அவங்களோட குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி தடவிக்கலாம்.
ஓகே
இல்லை நாங்கள் தேங்காய் எண்ணெய் தேய்க்கிற பழக்கம் கிடையாது, நாங்கள் எங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஹேர் வந்து ரொம்ப ஆயிலியாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க நைட்டில் லைட்டாக தேய்ச்சிட்டு அப்ளை பண்ணிவிட்டு தூங்கிட்டு காலையில் மறுநாள் எழுந்திரிச்சு நீங்கள் வந்து ஷாம்புவோ இல்லை எங்களோட சீயக்காவோ போட்டு நீங்கள் குளிச்சிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நார்மலாக ரெகுலராக டெய்லி யூஸ் பண்ணிட்டு வந்தாலே இதோட ரிசல்ட் உங்களுக்கே தெரிஞ்சிடும் கண் கூடாவே.
ஓகே. சரி, வெறும் ஹேர் க்ரோத்துக்கு மட்டும்தானே, வேறு என்னென்ன பெனிஃபிட்லாம் கிடைக்கும்?
இதில் வந்து ஹேர் க்ரோத்து, டேண்ட்ரஃப் பொடுகு தொல்லைக்கான பிரச்சனைக்கு ஹேர் டேண்ட்ரஃப்கான ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் வந்து எங்களோட ஹேர் ஆயிலில் இருக்குது. ஹேர் க்ரோத் இருக்குது. அதே மாதிரி முடியோடைய உதிருதல், முடி வந்து நிறைய பேருக்கு இன்றைக்கி வந்து அதிகமாக உதிர்றது தான் இருக்குது. அந்த உதிரல் வந்து ரொம்ப கம்மியாகும், முடி வந்து அடர்த்தி ஆகும். ரெண்டாவது இதில் வந்து நம்மக்கிட்ட இருக்கிற வெந்தயங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் ஆட் பண்ணதுனால முடி வந்து குளிர்ச்சி தன்மை வந்து இதனால வந்து இயற்கையாகவே வந்து இந்த வெயிலுக்கு நல்ல ஒரு சூட்டை கழிச்சு ஒரு குளிர்ச்சி தன்மையாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் இந்த hair oil. ஹேர் ஆயிலை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக எடுத்து அந்தந்த அன்னைக்கு எடுத்து தான் நாங்கள் ஹேர் ஆயிலே நாங்கள் பண்ணுவோம். ஸோ அந்த மூலிகைகள் எடுக்கிறது தான் இப்போ போயிட்டுருக்காங்க.
மருதாணிங்க சார்.
எதுக்காக?
இது வந்து எண்ணெய் காய்ச்சறதுக்குங்க. இதோட குளிர்ச்சி வந்து நல்லா நம்ம ஹேர் ஆயிலை நல்லா வளர வைக்குங்க. அதுக்காக மருதாணி ஃப்ரெஷ்ஷாகவே நாங்கள் ஆயிலில் நாங்கள் சேர்த்துக்குவோம்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் துளசி பறிச்சிட்டு இருக்கேன் சார், ஹேர் ஆயிலுக்காக.
செம்பருத்தி பூ பறிச்சிட்டு இருக்கேன் hair oil தயாரிக்கிறதுக்காக.
எதுக்காக? ஓகே.
இது வந்து எண்ணெயில் காய்ச்சி போட்டோம்னா முடி ரொம்ப லாங்காக வளரும், சைனிங்காக இருக்கும்.
இது வந்து பெண்களுக்கான குளியல் பொடி, கஸ்தூரி மஞ்சள் சேர்த்த குளியல் பொடி. இது பெண்களுக்கான குளியல் பொடியிலே கஸ்தூரி மஞ்சள் சேர்க்காத குளியல் பொடி. ஏன்னா நிறைய பேர் வந்து மஞ்சளாக நம்மளோட ஸ்கின் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறதுக்காக கஸ்தூரி மஞ்சள் சேர்க்காத குளியல் பொடி.
இது போடுறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட் மேம் கிடைக்கும்?
ஸோ இதனால வந்து உங்களுக்கு இயற்கையாகவே வந்து நீங்கள் வெயிலில் போகிற கருமை தன்மை உங்களுடைய ஸ்கின்ல மாறும்.
உங்களுக்கு தோல் சம்பந்தமான ரேஷஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்காது. முக்கியமாக இப்போ இருக்கிற நிலைமைக்கு வேர்வையோட துர்நாற்றம், வேர்க்குருக்கள் இதெல்லாமே இருக்காது. ஸோ உங்களோட ஸ்கின் வந்து இயற்கையாகவே நல்லா வந்து வளவளப்பு தன்மையோடு இருக்கும். மாய்ஸ்சரைஸ்டாக உங்களுடைய ஸ்கின் வந்து இருக்கும். ஸோ அதுக்காக தான் எங்களுடைய குளியல் பொடி வந்து இத்தனை மூலிகைகளை வச்சு நாங்கள் வந்து உங்களுக்காக தயாரிச்சிருக்கோம். இதில் பிரத்யேகமாக ஆண்களுக்கும் நாங்கள் குளியல் பொடி தயாரிச்சிருக்கோம். ஏன்னா ஆண்கள் வந்து நிறைய வெளியில் போய் நிறைய வேர்வை துர்நாற்றம் அதிகமாக இருக்கும். ஸோ வெளியில் வெயிலில் அதிகமாக போகிறதுனால இன்னும் அதிகமான கருப்பு இருக்கும். இயற்கையாகவே அவங்க ஸ்கின் ரொம்ப ஹார்டான ஸ்கின். அதுக்காகவே ஆண்களுக்கான குளியல் பொடியும் நாங்கள் தயாரிச்சிருக்கோம். ஸோ எங்களுடைய குளியல் பொடி எல்லாமே வந்து 100 கிராமும் கிடைக்கும், 1/4 கிலோவாகவும் கிடைக்கும், அமேசான்லேயும் கிடைக்கும். எங்களோட WhatsApp நம்பர்லேயும் நீங்கள் WhatsApp பண்ணி கூட நீங்கள் ஆர்டர் பிக் பண்ணி இது பண்ணிக்கலாம். ப்ரொஃபஷனல் கொரியரில் எல்லா இடத்துக்குமே நாங்கள் டெலிவர் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் இதோட சேர்த்து எங்களுடைய சீயக்காய் பொடியும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இந்த சீயக்காய் பொடியில் சேர்த்துருக்கிற எல்லா விதமான கம்ப்ளீட் ப்ராடக்ட்ஸும் வந்து நீங்கள் பார்த்ததுலேயே காய வச்சு வச்சுருக்கோம். இதில் சீயக்காய், பூந்தி கொட்டை, நெல்லிக்காய், செம்பருத்தி, வேப்ப இலை, கருவேப்பிலை, இது எல்லாமே வந்து நாங்களே எடுத்து காய வச்சு இதுக்காக உங்களுக்காக நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். எங்களோடது வந்து எவ்வளோ தூரத்துக்கு யூனிக்கான விஷயம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, எங்களோட ப்ராடக்டில் உங்களுக்கு பேர் சொல்லாத நிறைய மூலிகைகள், இந்த ஊர் சைடில் கிடைக்கிற மூலிகைகள் வந்து எங்களோட இதில் ஆட் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கிராமங்களில் இங்கே விளையிறது தான் உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து நம்ம மார்க்கெட்டில் போய் வெளியில் போய் நம்மளால் வாங்க முடியாது. அப்படி இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிச்சி இங்கே கிராமங்களில் அதை காய வச்சு நாங்கள் உங்களுக்கு சீயக்காய் பொடி, இந்த குளியல் பொடி எல்லாமே செஞ்சுருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.